திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் தொன்னூற்றி நான்காவது திருப்பதிகம் பண் பியந்தை காந்தாரம், பண் பியந்தை காந்தாரம், தலம் திருவாழ்கொளிபுத்தூர். திருச்சிற்றம்பலம். சாகையாயிரம் உடையார் சாமமும் ஓதுவதுடையார் ஈகையார் கடை நோக்கி இறப்பதும் பல பல உடையார் தோகை மாமயில் அணைய துடியிடை பாகமும் உடையார் வாகை நுண்துளி வீசும் வாழ்கொளி புத்துருளாரே. எண்ணில் ஈரமும் உடையார் எத்தனையோ இவர் அறங்கள் கண்ணும் ஆயிரம் உடையார் கையும் ஓர் ஆயிரம் உடையார் பெண்ணும் ஆயிரம் உடையார் பெருமையோர் ஆயிரம் உடையார் வண்ணம் ஆயிரம் உடையார் வாழ்கொளி புத்துருளாரே. நொடியோர் ஆயிரம் உடையார் நுண்ணியராம் அவர் நோக்கும் வடிவும் ஆயிரம் உடையார் வண்ணமும் ஆயிரம் உடையார் முடியும் ஆயிரம் உடையார் மொய்குழலாளையும் உடையார் வடிவும் ஆயிரம் உடையார் வாழ்கொளி புத்துருளாரே. பஞ்சினும் துகில் அன்ன பைங்கழல் சேவடி உடையார் குஞ்சி மேகலை உடையார் குந்தணி வேல்வலனுடையார் அஞ்சும் வென்றவர்க்கு அணியார் ஆணையின் ஈருரி உடையார் வஞ்சி நுண்ணிடை உடையார் வாழ்கொளி புத்துருளாரே. பரவுவாரையும் உடையார் பழித்திகழ்வாரையும் உடையார் விரவுவாரையும் உடையார் வெண்தலை பலி கொள்வதுடையார் அரவம் போன்பதும் உடையார் ஆயிரம் பேர் மிக உடையார் வரமும் ஆயிரம் உடையார் வாழ்கொளி புத்துருளாரே. தண்டும் தாளமும் குழலும் தன்னுமை கருவியும் புறவில் கொண்ட பூதமும் உடையார் கோலமும் பல பல உடையார் கண்டு கோடலும் அறியார் காட்சியும் அரியதோர் கரந்தை வண்டு வாழ்பதி உடையார் வாழ்கொளி புத்துருளாரே.
மான வாழ்க்கையது உடையார் மலைந்தவர் மதில் பதி சறுத்தார். தான வாழ்க்கையது உடையார் தவத்தொடு நாம் புகழ்ந்தேத்த. ஞான வாழ்க்கையது உடையார் நல்லிருள் மகளிர் நின்று ஏத்த. வான வாழ்க்கையது உடையார் வாழ்கொளி புத்துருளாரே. ஏழு மூன்று மோர் தலைகள் உடையவன் இடர்பட அடர்த்து வேள்வி செற்றதும் விரும்பி விருப்பவர் பல பல உடையார். கேழல் வெண்பிறை அண்ண கெழுமணி மிடறு நின்றிலங்க வாழி சாந்தமும் உடையார் வாழ்கொளி புத்துருளாரே. வென்றி மாமலரோனும் பிரிகடல் துயின்றவன் தானும் என்றும் ஏத்துகை உடையார் இமையவர் துதி செய்ய விரும்பி முன்றில் மாமலர் வாசம் முதுமதி தவழ் பொழில் தில்லை மன்றில் ஆடலது உடையார் வாழ்கொளி புத்துருளாரே. மண்டை கொண்டு உழல் தேரர் மாசுடை மேனிவன் சமணர் குண்டர் பேசிய பேச்சு கொள்ளன் மின் திகழ் ஒளி நல்ல துண்டவெண் பிறை சூடி சுண்ணவெண் பொடி அணிந்து எங்கும் வண்டு வாழ்பொழில் சூழ்ந்த வாழ்கொளி புத்துருளாரே. நலங்கொள் பூம்பொழில் காழி நல் தமிழ் ஞா நல் தமிழ் ஞான சம்பந்தன் வலம் கொள்வெண் மழுவாளன் வாழ்கொளி புத்துருளானை இலங்குவன் பிறையானை ஏத்திய தமிழிவை வல்லார் நலம் கொள் சிந்தையராகி நன்னெறி எய்துவர்தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வண்டமற் பூங்குழலி தாயாருடனுரை அருள்மிகு மாணிக்கவண்ணர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.